படம் நல்லா பண்ணியிருக்காங்க. ராமராஜனுக்கு வந்து ஒரு கம்பேக் படம் தான் இது. ஆமாம், நம்ம எயிட்டி எயிட்டி ஃபைவ்ல பார்த்த ராமராஜன் கா காமெடி பாட்டு இந்த மாதிரி இருக்கும். இந்த படம் வந்து ஒரு சீரியஸாகவே இப்போ இருக்குது.
இது எதுவுமே நானாக அழுதுட்டேன் சார். கிளைமேக்ஸ் யாருமே அழுகாமல் ஒரு ஆள் கூட வர முடியாது. சின்ன பிள்ளைய கூட அழுது. சென்டிமெண்ட் படம் இது. சென்டிமெண்ட் படம் உண்மையான நம்மளுக்கு எடுத்து சொல்கிறாங்க. யாருமே எதுவும் எந்த படத்துலையும் எடுத்து சொல்லி எப்படி
ஃபஸ்ட் ஹாஃபு வந்து பேங்க்கு வந்து அதை அட்டாக் பண்ணி வச்சு இது பண்ணுறாங்க. செகண்ட் ஹாஃபில் வந்து தான் கதையை வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வருது. பேங்க் லோன் வாங்கி வீடு லோன் வாங்கி என்னென்ன சிரமப்படுறாங்கன்றத ஒரு தெளிவாக அந்த படத்தில் இது பண்ணியிருக்காங்க.
படம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, நடிப்பு நல்லா நல்லா இருக்குது. படம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா சூப்பர் ஹிட், நல்லாயிருக்கு.
அது எல்லாரும் சொல்ல முடியாது. ஆமாம், கான்செப்ட் புதுசாக இருக்குது சார். இவ்வளோ பேர் பப்ளிக், இவ்வளோ பேர் பேங்க்காரையும் பகைச்சு ஒரு படம் எடுத்திருக்கானே, அது உண்மையிலே ஒரு நல்ல மனசு. ராமராஜனோட நல்ல மனசு தான் சார்.
ராமராஜனுக்கு நல்லா ஒரு கம்பேக்கு, நல்லா நடிச்சிருக்காரு ராமராஜன். நல்லா
படம் நல்லா இருக்குது. ரொம்ப நாள் கழித்து ராமராஜன் சாரை ஸ்க்ரீனில் பா நானும் நைன்டி கிட்ஸு, அந்த அவரோட அந்த நல்ல கருத்து அந்த விஷயம்லாம் சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்தோம். ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான்.
எல்லா கேரக்டருமே நல்லா இருக்குது. எம்எஸ் பாஸ்கர், ரா ராதாரவி அவங்களாம் நல்லா பண்ணியிருக்காங்க. புதுமுகமாக வர்ற ரெண்டு ஹீரோ ஹீரோயினும் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க.
படம் நல்லா சென்டிமெண்ட் சென்டிமெண்ட் நானே அழுதுட்டேன்னு சொல்கிறீங்களா சார்? நான் வந்து ராமராஜன் ரசிகர் கிடையாது, இருந்தாலும் அந்த சென்டிமெண்ட்டை பார்த்தோம் நானே அழுதுட்டேன். நீங்களே இப்போ கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா அழுகாமல் வர மாட்டீங்க.
மியூசிக் இளையராஜா மியூசிக் நல்லா இருக்குது. ரெண்டு சாங் நல்லா சூப்பர் சாங்காக இருக்குது.
இளையராஜா சாங் நல்லா இருக்குது சார். இளையராஜா சாங் அதுதான் கடைசி அழுக விட்டுருவார். அந்த சாங்குவே அழுக விட்டுருவார்.
ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். அவரை இவ்வளோ நாள் மிஸ் பண்ணது ரொம்ப நிறையா பேர் மனசுலேருந்து அவரை நேசித்து வந்து நிற்கிறாங்க.
பாட்டு ரெண்டு பாட்டு ரெண்டு பாட்டு சூப்பர் பாட்டு, நல்லா பாட்டு நல்லா இருக்குது. பார்க்கறதுக்கு நல்லா அருமையாக நல்லா இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்குது. ஆ பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். அவர் ராமராஜன் சார் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ஹீரோ. அவர் படம் வந்து ஃபேமிலியோடு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டு என்றைக்குமே இருக்கும் எல்லாருக்குமே.
பேங்கில் கொள்ளையடிக்க வைக்கிறது, வீடு வாங்குறது, கடை வாங்குறதுன்னு அந்த இது கேரக்டர் படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.